எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
செய்து மகிழ்வேன் 5. விலைப்பட்டியலும் எளிய பற்றுச்சீட்டும். மலர்நிலை மாணவர்களுக்கு பின்னிணைப்பில் பக்கம் எண் 97 முதல் 101 வரையில் கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி விலைப்பட்டியல் மற்றும் பற்றுச்சீட்டினை ஆசிரியர் முன்னதாகவே தயார் நிலையில் வைத்துக் கொள்ளணும். மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து கொள்ளணும். குழுவினரை பற்றுச்சீட்டினை உற்று நோக்கச் செய்து அதிலுள்ள விவரங்களை புரிந்து கொள்ளும் வகையில் வினாக்களை கேட்டு கலந்துரையாடலை மேற்கொள்ளணும். பிறகு மாணவர்களிடம் உணவகத்தின் விலைப்பட்டியலிலிருந்து தமக்கும் தன்னுடைய நண்பர்களுக்கும் பிடித்தமான உணவுகளை தேர்ந்தெடுக்கச் செய்து பயிற்சி நூல் பக்கம் எண் 58இல் உள்ள பற்றுச்சீட்டில் எழுதி பற்றுச்சீட்டினை தயாரித்து அதன் விவரங்களை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளச் செய்யணும். அதனைத் தொடர்ந்து பெற்றோர் உதவியுடன் தங்கள் வீட்டில் ஒரு வாரத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள், காய்கறிகள் உள்ளிட்ட பொருள்களை வாங்குவதற்கான பற்றுச்சீட்டுகளை தயாரித்து வரும் வகையில் செயல் திட்டம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு.